தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஐயனார், துபாய் அபுதாபிலிருந்து. இப்போ பார்த்தீங்கன்னா, தமிழக வெற்றி கழகம் விஜய் அவர்களும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் திருமாவளவன் அவர்களும் ஒரு புத்தக வெளியீட்டில் வந்து கலந்து கொள்ள போகிறாங்க ஒரு மேடையில் ஒன்றா அப்படின்னு சொல்லி நிறைய பேச்சுகள் அடிபட்டுருச்சு. திருமாவளவன் அவர்களும் ஒத்துக்கிட்டாங்க. ஆமாம், நாங்கள் வந்து ஏற்கனவே ஒரு நிகழ்ச்சி பண்ணுறதாக நாங்கள் பேசியிருந்தோம், அது இப்போ இல்லை, முன்னாடியே பேசியிருந்தோம் அப்படின்னு. இப்போ என்னடான்னா, அந்த நிகழ்ச்சியில் திருமாவளவன் அவர்கள் கலந்துக்கிற மாட்டா கலந்துக்கிறதில்ல அப்படின்னு சொல்லி முடிவெடுத்திருக்காங்களாம். ஏன்னா திமுக கூட்டணியில் இருக்கிறவர் திமுக என்ன சொல்லுதோ அதுதான் செய்வார். ஆனால் இவர் திமுக கூட்டணியில் இருந்துக்கிட்டே இந்த மது மது ஒழிப்பு மாநாடு நடத்தினார்ல, அப்போ எல்லா கட்சியும் கூப்பிட்டார். எதுக்காக? எல்லா கட்சியும் வாங்க, மதுவுக்கு எதிராக நம்ம போராடுவோம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டார்ல. அப்போ கூப்பிட்டு கூப்பிட்டு பேசலாம், மாநாடு நடத்தலாம். ஆனால் இப்போ ஒருத்தர் சட்டமேதை அண்ணல் அம்பேத்கர் புத்தக வெளியீட்டு விழாவுக்கு, அது ஒரு நிகழ்ச்சி தானே, அந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிறதுக்கு என்ன பிரச்சனை? என்ன பிரச்சனை? தவிர்க்கிறார். அந்த கூட்டத்துக்கு நாங்கள் வரமாட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எதனாலண்டா, நடிகர் விஜய் அவர்கள் திமுகவை எதிர்த்து பேசுகிறாரு. ஆளுங்கட்சி எதுன்னு எதிர்த்து எந்த கட்சியும் பேச முடியும், புதுசாக கட்சி ஆரம்பிக்கிறவங்க. ஆகையினால திமுக தலைமை என்ன சொல்லுதோ அதை கேட்டுக்கிட்டு இப்போ திருமாவளவன் அவர்கள் போகிறார். அவ்வளோதான், வேற ஒன்றும் கிடையாது. இப்படியாங்க அடிமையாக இருக்கலாம், ஆனால் இவ்வளோ பெரிய கொத்தடிமை மேலே இருக்கக்கூடாது. திமிரி எழு திருப்பி அடி அப்படின்னு பேசுகிறாரு. ஆனால் திமுக குடும்ப அறிவாலயத்திட்ட போனால் குப்புறப்படுத்திடுவீங்களா? இப்படியா? ஆ என்னங்க இது பெரிய கொடுமையாக இருக்குது. சட்டமேதை அண்ணல் அம்பேத்கரை விட உங்களுக்கு திமுக கட்சி பெருசாகி போச்சு இப்போ. ஆ அப்படித்தானே? விஜய் அவர்கள் இப்போதான் புதுசாக கட்சி ஆரம்பிச்சிருக்காப்புல. அவர் வந்து ஜெயிச்சு இத்தனை எம்எல்ஏ வச்சிருக்காரு, இத்தனை ஓட்டு சதவீதம் வச்சிருக்காருன்னா இது வரைக்கும் நிரூபிக்கவே கிடையாது. அப்படியாப்பட்டவர் கூட ஒரு மேடையில் நின்று ஒரு நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள உங்களால் முடியலைண்டா, அப்போ நீங்கள் என்ன தலைவர்? நீங்கள் முப்பது வருஷம், நாங்கள் முப்பத்தஞ்சு வருஷம் இந்த தமிழ்நாட்டு அரசியலில் இருக்கோம், நாங்கள் எவ்வளோ பேரை பார்த்துருக்கோம் அப்படின்லாம் பேசுகிறீங்க. ஏன் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள முடியல? இது ஒரு பொது நிகழ்ச்சி தானே, இது தமிழக வெற்றி கழகத்தினுடைய கட்சி நிகழ்ச்சி ஒன்றும் கிடையாது. நீங்கள் இதுக்கு முன்னாடி எத்தனையோ பேரோட கூட்டணியில் நின்று பேசலையா, வைக்கலையா? ஆ என்னென்ன பேசியிருப்பீங்க, என்னென்ன வச்சுருப்பீங்க திமுக கட்சியை பற்றி, ஏடிஎம்கே கட்சியை பற்றி, ஆ என்னென்னலாம் பேசியிருப்பீங்க. அதெல்லாம் நாங்களும் கேட்டவங்க தானே, அதெல்லாம் பார்த்தவங்க தான். ஆனால் நேரத்துக்கு தகுந்தவாறு மாறி போகிறதில்ல. உங்களை மாதிரி அடிச்சுக்கிற யாருமே கிடையாது. இதெல்லாம் மக்கள் பார்த்துக்கிட்டே இருக்காங்க. உங்களுக்கு மக்கள் நீங்கள் என்னென்ன பண்ணுறீன்றதை மக்கள் பார்த்துக்கிட்டே இருக்காங்க. எலெக்ஷன் டயத்தில் கண்டிப்பாக காட்டுவாங்க, கண்டிப்பாக காட்டுவாங்க மக்கள். அப்போது தெரிஞ்சிடும், சரிங்களா?
உங்கள் நினப்பு என்ன? திமுக கட்சியில் இருந்தால் காசு எலெக்ஷனுக்கு கொடுப்பாங்க, எப்படியா ஜெயிக்க வச்சுருவாங்க, ஒரு ரெண்டு மூணு எம்எல்ஏ, நமக்கு ஒரு எம்பி சீட்டு கண்டிப்பாக ஜெயிக்க வச்சுருவாங்க. அதனால் இங்கேயே கிடப்போம், வேறு வழி இல்லாமல். என்ன பண்ணாலும் சரி, அவமானப்படுத்தினாலும் சரி, அசிங்கப்படுத்தினாலும் சரி, என்ன செஞ்சாலும் தோழமை சுற்றுதல் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவீங்க. அவ்வளோதானே, வேற என்ன செய்வீங்க? போங்க, எப்படியோ போங்க. ஆனால் மக்கள் மக்கள் விழித்து கொள்ளணும். மக்கள் விழித்து கொண்டால்தான் தமிழ்நாட்டு அரசியலில் தமிழ்நாட்டு மக்களுக்கு ஏதாச்சும் ஒன்று நல்ல ஆட்சி அதிகாரத்துக்கு கிடைக்கும், உங்களுக்கு நிம்மதியான வாழ்க்கை கிடைக்கும். இல்லைன்னு வச்சுக்கோங்க, இப்போ பாருங்கள், மூன்று வருஷத்தில் கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, அடித்து கொல்றது, இந்த மாதிரி விஷயங்கள் எவ்வளவோ நடந்துக்கிட்டு இருக்கு. நாட்டு மக்களுக்கு குடிக்கிற தண்ணி கொடுக்க முடியல. மலத்தை கலந்தால தண்ணிட்டாங்களே, இன்னைக்கு வரைக்கும் விசாரிச்சிருக்காங்களா? கண்டுபிடிச்சிருக்காங்களா? கூட்டணி கட்சியில் தானே இருக்கார் திருமாவளவன், அதை பற்றி ஏதாச்சும் பேசியிருக்காரா? இத்தனை வருஷம் ஆச்சு, என்னங்க என்ன விசாரிக்காமல் இருக்கீங்க? அவங்களை பிடிச்சி உள்ள தூக்கி போடுங்க, கடுமையான தண்டனை கொடுங்க அப்படின்னு சொல்லி பேசியிருக்காரா? ஏன் தனித்தனியாக டேங்கை கட்டி கொடுக்குறீங்க? ஒரே டேங்கை கட்டி கொடுங்க, ஒரே டேங்கை கட்டிச்சு எல்லா பேருக்கும் மக்களுக்கு தண்ணி குடிக்கிற மாதிரி அப்படின்னு ஏன் சொல்ல முடியலை? இப்படியா? அப்பா சாமி, திமுகவுக்கு இப்படி முட்டு கொடுத்துட்டு இருக்க இருக்கிறத விட மக்கள் பக்கம் நின்று பேசலாம், மக்கள் பக்கம் நின்று பேசலாம், உங்களை ஏற்றுக்கிறவங்க தலைவரா. மக்களை தவிர்த்துட்டு நீங்கள் திமுகவுக்கு தான் எல்லா இதையும் பேசுவோம், திமுகவுக்கு முட்டு கொடுத்து பேசுவோம், திமுகவுக்கு சப்போர்ட்டாக தான் போவோம் அப்படின்னு போயிட்டே இருந்தீங்கன்னு வச்சுங்களேன், ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் உங்களுக்கு சரியான பாடத்தை புகட்டுவார்கள் மக்கள். அவ்வளோதான் நம்ம சொல்ல முடியும், வேறு என்ன சொல்ல முடியும்? மக்கள் கண்டிப்பாக செய்வாங்க. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் உறவுகளே, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இணைந்திருங்கள். தொடர்ந்து பயணிப்போம்.